இந்தியாவுடைய வல்லமை அவர்கள் சாதாரணமாக எடை போடுறாங்க.
கண்டிப்பா.
இந்தியாவுடைய இராணுவ வல்லமை வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. இது வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கும்.
ம்.
கம்முன்னு புத்தின்னு வலியை சகிச்சுட்டு உக்காந்துக்கிட்டு இருப்பாங்க.
ம்.
அந்த நம்ம ரஃபேல் அது மூலிமா ஸ்கால்ப் அந்த ஏவுகணை அது வந்து நீங்கள் துல்லியமாக பல ஆயிரம் கிலோமீட்டர் கூட போய் அடிக்கக்கூடியது. கரெக்டாக போய் நின்று சுற்றி பார்த்து, ஓ இங்கே தான் போட சொல்லிக்கிறாங்களா, இதான் மசூத் அசார் இதுவா, சரி குதிரா குதிரா செவ்வால்னு குதிச்சுட்டு முடிச்சு விட்ரும்.
ம்.
அந்த மாதிரி முடிச்சு விட்ருவோம். அவர்கள் மதவாத அடிப்படையில் அந்த அரசு இயங்குவதால் தீவிரவாதிகளுடைய புகலிடமாக பாகிஸ்தான் மாறிப்போச்சு. இதில் மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது.
ம்.
தாக்குதலுக்கு பிறகு அந்த அந்த இறுதி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தினர் முழுவதும் அங்கே நிற்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அங்குள்ள அரசும் தீவிரவாத இயக்கமும் சேர்ந்த செயல்படுறதுன்றது வெளியில தெரியுது.
அந்த இருந்தாங்க. வெளிப்படையாவே தெரிஞ்சது.
ஏன்னா நீங்கள் சிவிலியன்ஸை தாக்குனாதான் நாட்டுக்கு மரியாதை போயிடும்.
சர்வதேச அளவுல.
சிவிலியன்ஸை தாக்குறது இந்தியாவுடைய நோக்கமும் கிடையாது.
ம்.
பாகிஸ்தானிய மக்கள் மேலே இந்தியாவுக்கு வெறுப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. மசூத் அசாருடைய சகோதரன் அவன் தான் அந்த கந்தகார் விமானத்தை கடத்தினதுல முக்கிய பங்கு.
சகோதரர். ம்.
அப்போ தெரிஞ்சோ தெரியாமல ஏதோ எங்கேயோ அடிக்க போக ஏதோ மாட்டி ஏதோ முடிஞ்சிச்சு. ப்ளஸ் 2 தலைமையில் பெண் அதிகாரிகள், அந்த சோஃபியா குரேஷியும் இன்னொருத்தவங்களும் அந்த இது பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு மரியாதையை கொடுக்கும்.
விமிகா சிங்.
நம்மளுடைய வெளியுறவுத்துறை வந்து எப்போவுமே ஸ்ட்ராங்.
எஸ்.
அதான் அஜித் தோவல், ஜெய்சங்கர் இதெல்லாம் வந்தோம்னா அது படு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. மக்கள் கொந்தளிக்கிறதும் மக்கள் மனத்தை கொந்தளிப்பு இல்லாமல் ஆக்குறதும் அரசு கையில் தான் இருக்குது, அரசுடைய பிரச்சாரர்கள் கையில் தான் இருக்குது.
ம். ம்.
போர் வந்துட்டா அதோடைய இழப்பு வந்து வேற மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பா.
நீங்கள் நாடு முழுவதுமே நேரடி பாதிப்பு இல்லாட்டினாலும் மறைமுக பாதிப்பு நமக்கு இருக்கும். விலைவாசி உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, இதை ஒட்டி உயர்த்திட்டாங்கன்னா இறக்க மாட்டாங்க அப்புறமா எந்த காலத்துலையும்.
ம். ம்.
ஆனால் நீங்கள் அணு ஆயுதத்தை முன்னிலைப்படுத்தி நீங்கள் பேட்டி எது கொடுத்தாலும் உலக நாடுகள் உங்களை ஓரங்கட்ட தொடங்கும்.
ஓகே.
Tamil Vox நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு மூத்த பத்திரிகையாளர் Muthaleef அவர்கள் இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
இந்த இந்தியாவுடைய பதிலடி தாக்குதல் ஆபரேஷன் சிந்தூர் தொடர்பான இன்னும் அது முடியல, தொடருது அப்படின்னு இன்னைக்கு அனைத்து கட்சி கூட்டத்துக்கு அப்புறம் மத்திய அமைச்சர் கிரண் ரிஜிஜு பேசியிருக்காரு. பாகிஸ்தான் தரப்புலையும் அங்க வந்து சில தாக்குதல்லாம் பண்ணியிருக்காங்க, இந்தியர்கள்லாம் கொல்லப்பட்டிருக்காங்க. தினேஷ்குமார்னு ஒரு ராணுவ வீரரும் வந்து கொல்லப்பட்டிருக்காரு. அவங்களும் பதிலடி தாக்குதல் நடத்துறாங்க, இந்தியா ட்ரோன் மூலமா தாக்குதல் நடத்துறாங்க. ஆனா இது வந்து ஒரு சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாமா, இல்ல ரெண்டு தரப்பு தாக்குதல்ங்கிறதுனால போர்னே சொல்லலாமா?
இன்னும் பாகிஸ்தான் முழு அளவில் இறங்கல. இது வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தான், இது வந்து போர்லாம் கிடையாது.
ம். ஓகே.
என்னன்னா நம்ம ஏற்கனவே பேசியிருக்கோம்.
ம்.
பொதுவாக பாகிஸ்தான் வந்து அவர்கள் மதவாத அடிப்படையில் அந்த அரசு இயங்குவதால் தீவிரவாதிகளுடைய புகலிடமாக பாகிஸ்தான் மாறிப்போச்சு. இதில் மாற்று கருத்து யாருக்குமே இருக்காது.
ம்.
லஷ்கர் ஏ தொய்பா, ஜெய்ஷே முகமது, ஜெய்ஷே முகமதுடைய மசூத் அசாரு நம்ம அந்த கந்தகார் விமான கடத்தலுக்கு பிறகு இங்கே இந்தியாவில் இருந்து அவனை விடுவிச்சது எவ்வளோ பெரிய தவறு அப்படின்றது நமக்கு அப்புறமா பல தடவை அவன் நிரூபித்து காமிச்சிட்டான்.
ம்.
நம்மளை வந்து அட்டாக் பண்ணுறது, பார்லிமெண்ட் அட்டாக்லேருந்து பல அட்டாக்கு நம்ம சர்வதேச தீவிரவாதியை அறிவிக்கணும்னு சொன்னப்போ மசூத் அசாருக்கு ஆதரவாக சைனா, பாகிஸ்தானுக்கு ஆதரவாக பல நாடுகள் வந்தது. அப்புறம் அவர்களுக்கே இவன் தொல்லை கொடுக்க ஆரம்பித்தோன்னே எல்லாரும் சேர்ந்து சர்வதேச தீவிரவாதியை அறிவிக்கணும்னு அறிவிச்சு அப்புறம் மசூத் அசார் சர்வதேச தீவிரவாதி. மசூத் அசாரை கைது செய்து சிறையில் அடைக்கிறதுல பாகிஸ்தானுக்கு என்ன பிரச்சனை இருக்குது? சர்வதேச தீவிரவாதி
ஆனா இனிஷியலா மசூதா சார் இங்க இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாங்க.
அவர் அங்கே தான் இருக்காரு.
ம்.
இப்போ நேற்று சொல்கிறாருல எங்கள் சொந்தக்காரங்க.
ம்.
இன்னொன்று, தீவிரவாத முகாம்கள் இருக்குல்ல, இப்போ ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் தீவிரவாத முகாம்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது.
ம்.
ப்ளஸ் நம்மளுடைய இது எல்லைகள்லையும் செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த மாதிரி விஷயங்களை RAW, நம்முடைய மற்ற இன்டெலிஜென்ஸு, மிலிட்ரியில் இருக்க இன்டெலிஜென்ஸு, மற்றவங்க எல்லாருமே கண்டுபிடிச்சி வச்சுருப்பாங்க. ஆனால் அவர்களை போய் அடிக்க முடியாது.
ம்.
அடித்தா இந்த மாதிரி சர்வதேச பிரச்சனை வந்துடும்.
ம்.
இப்போ தானே வந்து தலை கொடுத்த மாதிரி அந்த பஹல்காம் தாக்குதலில் 4-5 தீவிரவாதிகள் வந்து 28 அப்பாவி மக்களை சுட்டு கொன்னதை உலக நாடுகள் முழுவதும் இந்தியா இந்த ராஜதந்திரம், அதோடைய ராஜதந்திர நடவடிக்கை மூலியமாக பொதுவாகவே யாரும் இந்த தீவிரவாத தாக்குதலை, குறிப்பாக அப்பாவி மக்கள் மீது நடத்தப்படும் தாக்குதலை யாரும் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம்.
அப்போ உலக நாடுகள் மத்தியில் இந்தியா இந்த விவகாரத்தை பெருசாக கொண்டு போனாங்க. பல நாடுகளும் இதை கண்டித்து இந்தியா எடுக்கிற நடவடிக்கைகள் கூட நாங்கள் துணையாக இருப்போன்ற அளவு கொண்டு போனாங்க. இதில் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பாகிஸ்தான் இது போன்ற தீவிரவாத நடவடிக்கைகளில் ஈடுபட்டதுன்னு பல முறை நிரூபணமாகியுள்ளது. 4 முறை கிரே லிஸ்ட்லையும் பாகிஸ்தான் இருந்திருக்கு.
ம்.
அப்போ இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில பாகிஸ்தான் வந்து தன்னுடைய செயல்பாடுகளை ஓரளவு கட்டுப்படுத்தி தீவிரவாத இயக்கங்களை கட்டுப்படுத்தணும். ஆனால் ஆட்சியாளர்களே தீவிரவாத இயக்கங்களுக்கு கீழே மாட்டிக்கிட்டு நிற்கிற மாதிரி தான் இன்னைக்கு பாகிஸ்தான் நிலைமை.
ஓகே. ம்.
நேற்று அந்த தாக்குதலுக்கு பிறகு அந்த அந்த இறுதி நிகழ்ச்சியில் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் இராணுவத்தினர் முழுவதும் அங்கே நிற்கிறதெல்லாம் பார்க்கும் பொழுது அங்குள்ள அரசும் தீவிரவாத இயக்கமும் சேர்ந்த செயல்படுறதுன்றது வெளியில தெரியுது.
அந்த இருந்தாங்க வெளிப்படையாவே தெரிஞ்சு
இந்த நேரத்தில் இந்தியா என்ன பண்ணணும் அப்படின்றதுதான் இந்தியா எடுத்த நடவடிக்கையை நம்ம பார்க்கணும். பொதுவாக இந்தியா வந்து சமாதானத்தை விரும்பும் நாடு. பாகிஸ்தான் போன்ற நாடுகளால தான் இந்த மாதிரி பிரச்சனை. போர் நம்ம அதிகம் பண்ணதும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் கூட தான், வேற யாரு கூடயும் பண்ணல. அப்போ இவர்கள் தான் நம்ம திரும்பி திரும்பி நீங்கள் 47 எடுத்துக்கோங்க, 65 எடுத்துக்கோங்க, 71 எடுத்துக்கோங்க. 71ல நம்ம அந்த நாட்டை பிரித்து கொடுக்குறோம், தலையிட்டு சில இதெல்லாம் பண்ணோம்.
பண்ணோம்.
அது அந்த நாட்டுக்கு உதவியாக இருந்தாலும் இந்தியா கொஞ்சம் அதிக பிரசங்கத்தனமாக பண்ணுச்சுன்னு உலக நாடுகள் மத்தியில் போச்சு. அதற்கு பிறகு ஒரு நாடு உருவாகிறதுக்கான வாய்ப்பாக அது அமைஞ்சதுன்ற வரையில இந்தியாவுக்கு ஒரு மரியாதை இருந்தது.
ம்
ஆனாலும் நீங்கள் பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் பாகிஸ்தான் கூட மோதல்ன்ற மாதிரி இருக்கும். அப்போ இந்த விவகாரத்தில் இந்தியா ஏற்கனவே குறிப்பெடுத்து வச்சிருந்த அந்த தீவிரவாதிகள் இயங்குகின்ற அந்த முகாம்களை ஒன்றும் பண்ண முடியாமல் இருந்த நேரத்தில் இவங்க அட்டாக் பண்ணோன்னா அட்டாக் பண்ணணும்னு தீர்மானிக்கிறாங்க.
ம் ஓகே,
இப்போ தும்முனாதான் சரியா இருக்குன்ற மாதிரி இப்போ அடித்தாதான் சரியா இருக்கும், எவனும் கேட்க மாட்டான்.
சரியா இருக்கும். ம்
ஏன்னா நீங்கள் சிவிலியன்ஸை தாக்குனா தான் நாட்டுக்கு மரியாதை போயிடும்.
சர்வதேச அளவுல.
சிவிலியன்ஸை தாக்குறது இந்தியாவுடைய நோக்கமும் கிடையாது.
ம்
பாகிஸ்தானிய மக்கள் மேலே இந்தியாவுக்கு வெறுப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. அங்கே இருக்கிற தீவிரவாத அமைப்புகள் அதற்கு துணை போகிற ஆட்சி. அவன் என்ன பண்ணுறான், நீங்கள் இதுக்கு முன்னாடியே எடுத்துட்டீங்கன்னா பல தடவை தாக்குதலுக்கு நீங்கள் 2001 தாக்குதலில் கூட நம்ம கொண்டு போய் ஆதாரங்கள்லாம் கொடுத்தப்போ விசாரணைக்கெல்லாம் ஒத்துழைக்கவே இல்லை.
ம்
இன்னொன்று, இந்த மாதிரி அடிச்சுட்டு என்ன ஆதாரம், நாங்கள் என்ன பண்ணோம் அப்படிலாம் அப்படி இது கேட்குறது.
பண்ணோம்.
இதெல்லாம் பார்த்துட்டு இவங்க எங்க நாளுக்கு நாள் டெக்னாலஜி முன்னேறுது, எல்லாமே முன்னேறுது, இந்தியாவும் அப்டேட் ஆகிட்டே போகுது. இந்தியாவுடைய வல்லமை அவர்கள் சாதாரணமாக எடை போடுறாங்க.
கண்டிப்பா.
இந்தியாவுடைய இராணுவ வல்லமை வேற லெவலில் போய்கிட்டு இருக்கு. அப்போ இந்த பிரச்சனையெல்லாம் பார்க்கும் பொழுது நாங்கள் இந்த மாதிரி அடிக்க போகிறோம் அப்படின்னு மற்ற நாடுகள் சொல்லும் பொழுது இயற்கையாகவே மற்ற நாடுகளும் நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ தீவிரவாத இயக்கங்கள் அதிகமாக இயங்குகிறதுன்னு பார்த்தீங்கன்னா ஆப்கானிஸ்தான்லாம் இருந்தது, இன்றைக்கி அந்த அளவுக்கு இல்லை.
ம்
அப்போ அதிகபட்சமாக மற்ற நாடுகள் அச்சுறுத்தலாக இருக்குதுன்னா பாகிஸ்தான், குறிப்பாக அந்த காஷ்மீர் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் அந்த பகுதிகளில் இப்போ அடிக்க போகிறோம்.
பாகிஸ்தான் தான்.
எல்லாருக்கும் கிட்டத்தட்ட தகவல். ஒரே நைட்டில் ஒரு 3 வகையான தாக்குதல். ஒன்று அந்த நம்ம ரஃபேல், அது மூலிமா ஸ்கால்ஃப் அந்த ஏவுகணை, அது வந்து நீங்கள் துல்லியமாக பல ஆயிரம் கிலோமீட்டர் கூட போய் அடிக்கக்கூடியது, கரெக்டாக வச்சு ஸ்கால்ப் மூலியமாக அடித்தாங்க. ரெண்டாவது அந்த ட்ரோனு, அதாவது கவிகேஷா காசே, அந்த ட்ரோன் வந்து பார்த்தீங்கன்னா அதில் 3-4 வகை இருக்குது.
ட்ரோன். ம் ம்
நாலாவது வகை கிட்டத்தட்ட 200 கிலோ வெடி மருந்து வரைக்கும் எடுத்துகிட்டு போவோம், ULM சொல்லுவாங்க. அது வந்து உங்களுக்கு கிட்ட ஒரு 30-35 கிலோமீட்டர் நீங்கள் எல்லையிலேருந்து அடிச்சிங்கன்னா அனுப்புனீங்கன்னா அது தாக்குதல் ப்ளஸ் தற்கொலை படை இது மாதிரி அது ட்ரோனு.
ம் ட்ரோன் மாதிரி. ம்
கரெக்டாக போய் நின்று சுற்றி பார்த்து, ஓ இங்கே தான் போட சொல்லிக்கிறாங்களா, இதான் மசூத் அசார் இதுவா, சரி குதிரா குதிரா செவ்வான்னு குதிச்சுட்டு முடிச்சு விட்றோம்.
ம்.
அந்த மாதிரி முடிச்சு விட்டுது. அப்போது மிக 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 தெளிவாக ஒரு யாருக்கும் சத்தம் இல்லாமல் விமானப்படையை அத்து மீறி அவங்க எல்லைக்குள்ளே நுழையாமல் வெளியில இருந்து ஆப்ரேஷனு, இந்த இது இந்த பாம்பர்கள், இந்த இது ஸ்கால்ஃபு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வச்சு ஒரு நைட்டுக்குள்ளே 9 இடம், 4 இங்கே, 5 வந்து ஆக்கிரமிப்பு காஷ்மீருக்குள்ளே முடிச்சு விட்டாங்க.
எல்ஓசியில தான் விமானத்தை நிறுத்தணும்னு சொல்றாங்க. ம். ம்.
இதில் நம்மளே எதிர்பார்க்காம அதான் பெருச்சாலி எதுனப்போ நரி மாட்டுச்சுன்ற மாதிரி பெருச்சாலியை பிடிக்க போவாங்க, தோணுனா உள்ள நரி, அந்த மாதிரி பெரிய நரி மாட்டாமல் சின்ன நரி மாட்டிக்கிச்சு. யார்?
அப்துல் ரசாக் சொல்றீங்க.
மசூத் அசாருடைய சகோதரன்.
சகோதரர்.
அவன் தான் அந்த கந்தகார் விமானத்தை கடத்துனதுல முக்கிய பங்கு.
ம்.
அப்போ தெரிஞ்சோ தெரியாமல ஏதோ எங்கேயோ அடிக்க போக ஏதோ மாட்டி ஏதோ முடிஞ்சிச்சு. இப்போ இதில் நம்ம பார்க்க வேண்டியது, இவர்கள் இதோடு அடங்குவாங்களான்னா அடங்க மாட்டாங்க. எந்த காலத்துக்கு பதிலடி கொடுக்கணும்.
பதிலடி கொடுப்போம்னு சொல்றாங்க. ராணுவத்துக்கு நாங்களும் முழு சுதந்திரத்தை கொடுக்குறோம்னு பாகிஸ்தான் தரப்புல சொல்றாங்க.
ஆனால் அப்போ இவர்கள் தீவிரவாதிகளோட கைகோர்த்து இருக்கிறது தெரியுது இல்லை.
ம்.
இது அடுத்த கட்டமாக மற்ற நாடுகளுக்கு இந்த விவகாரத்தை கொண்டு போவாங்க. இது கொண்டு போகிறது மூலிமா பொருளாதார தடை, மற்ற விஷயங்கள் அப்படி கொண்டு போகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகம்.
ம்.
பாகிஸ்தான் இதற்கு பிறகும் இந்த மாதிரி, ஏன்னா அவங்க ஆட்சியாளர்கள் அவங்க கையிலேயே இல்லை, இவர்கள் கையில தான் ஆட்சி இருக்குது, இவர்கள் தான் தீர்மானிக்கிறாங்க.
ம். கரெக்ட்.
அப்போ இந்த மாதிரி போகிறது ஒரு நாட்டுக்கு நல்லதில்லை, அந்த மக்களுக்கும் இழப்பு. ஏற்கனவே கடுமையான பொருளாதார நெருக்கடி, ரூபாய் மதிப்பு வீழ்ந்து போச்சு, கடுமையான சந்திச்சிட்டு இருக்காங்க. திரும்ப திரும்ப அந்த மக்களை என்ன அந்த அறிக்கை பார்த்தீங்களா, இந்தியாவுடைய ஆக்கிரமிப்புக்கு எதிராக நாம் செயல்படுவோம் வலுவாக.
செயல்படுவோம்.
என்ன ஆக்கிரமிச்சாங்க, எங்கே வந்து ஆக்கிரமிச்சாங்க? சும்மா இருக்கிறவங்கள நீங்கள் வந்து அடித்து இன்னைக்கு பெரிய பிரச்சனை மாறிக்கிட்டு இருக்குது. அதனால நேற்று எடுத்த அந்த நடவடிக்கை. இன்னொன்று, பெண்கள் தலைமை தாங்க இந்த விஷயத்துல, சிந்தூர்ன்றதும் ப்ளஸ் 2 தலைமையில் பெண் அதிகாரிகள், அந்த சோஃபியா குரேஷியும் இன்னொருத்தவங்களும் அந்த இது பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் ஒரு மரியாதையை கொடுத்துருக்குது அப்படின்னு சொல்லணும்.
ம். விமிகா சிங். ம். இதுல என்னன்னா சார், இப்போ நீங்க இதே மாதிரி இதுக்கு முன்னாடி பார்லிமெண்ட் அட்டாக் ஆகட்டும், அதுக்கப்புறம் மும்பை குண்டுவெடிப்பு, இந்த மாதிரியான விஷயங்கள் நடந்தப்போ திரு மன்மோகன் சிங் தலைமையில இருந்த அரசு வந்து நீங்க சொன்ன மாதிரி உலக நாடுகள் முழுக்க அழுத்தம் கொடுத்து அவங்கள ஒரு பிளாக் லிஸ்ட் பண்ணி பொருளாதார தடை கொடுத்து கிட்டத்தட்ட அவங்கள ஒரு நிலைகுலைய வச்சு அதுக்கப்புறம் இப்ப அவங்க ரொம்ப நாள் போராடி அதுல இருந்து வெளியே வந்தாங்க. அது ஒரு விதமான ஒரு அப்ரோச். இவங்க வந்து சிவிலியனை பாதிக்காம நேரடியா தீவிரவாத முகாம்களை டெக்னாலஜியை பயன்படுத்தி தீவிரவாத முகாம்களை அடிக்கிறது ஒரு அப்ரோச். இந்த இன்னும் இதுக்கப்புறம் இது தொடரும்ன்றாங்க, அவங்க பதிலடி தாக்குதலுக்கு நாங்களும் தயார்ன்றாங்க. இதுல எந்த அப்ரோச் வந்து வளர்ச்சிக்கும் சரி மனிதநேயத்துக்கும் சரி எந்த அப்ரோச் சரியா இருக்கும்னு நினைக்கிறேன்?
நம்மளுடைய வெளியுறவுத்துறை வந்து எப்பவுமே ஸ்ட்ராங்.
எஸ்
அதான் அஜித் தோவல், ஜெய்சங்கர் இதெல்லாம் வந்தோம்னா அது படு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது. ஒரு பக்கம் ராஜ்ய உறவுகள் சம்பந்தமாக இப்போ வெளியுறவுத்துறை அஜித் தோவல் வந்து அனைத்து வெளியுறவுத்துறை செயலர்கள்ட்டையும் இந்த விவகாரம் சம்பந்தமாக பேசுகிறாரு.
பேச.
உலக நாடுகளில் நம்மளை ஆதரிக்கலைனாலும் எதிர்க்கலை.
ம்.
நம்மளை எந்த நாடும் அடித்ததுக்கு எதிர்க்கல, நாங்கள் துணை இருப்போன்றாங்க, தீவிரவாதம் ஒழிக்கன்றாங்க. சிலர் வந்து இது வேணாம், நீங்கள் ரெண்டு பேரும் பேச்சுவார்த்தைக்கு போவாங்க. அடித்தாதான் பேச்சுவார்த்தைக்கு வருவாங்க. அடிச்சுட்டு பேச்சுவார்த்தைக்கு போகிறது பெஸ்ட்டு. அதை கரெக்டாக பண்ணியிருக்காங்க. மன்மோகன் சிங் கால நடவடிக்கையும் தொடர்ந்துட்டு தான் இருக்குது.
ம்.
இவர்களை தனிமைப்படுத்துகிற வேலை, பொருளாதார ரீதியாக தடை கொண்டு வர்றது, இந்த வேலையெல்லாம் பண்ணுவாங்க. அதுக்கு ஒரு பிரச்சாரமாக இதை பயன்படுத்துவாங்க.
ம்.
இன்னொரு பக்கம் பேச்சுவார்த்தைகள்ன்றது போய்கிட்டு இருக்கும். என்ன ராஜ்ய உறவுகள் ரொம்ப மோசமாக போகிறது இந்த காலகட்டங்கள். மன்மோகன் பீரியடோ வாஜ்பாய் பீரியடோ அந்த அளவுக்கு போகல, இப்போ போயிருக்கு. அதையும் மீட்டெடுக்கிற வேலையும் ஒரு பக்கம் பண்ணணும், இன்னொரு பக்கம் இந்த வேலைகளும் பண்ணணும்.
ம். சரி, இப்ப இதுல இன்னொன்னு என்னன்னா, ஒரு பக்கம் வந்து இந்திய தாக்குதலை எல்லாருமே வரவேற்கிறாங்க, எல்லாம் இது பண்றாங்க. ஆனா வந்து இது இன்னும் கொஞ்சம் வந்து முன்னாடியே பண்ணியிருக்கலாம், இதுவே ரொம்ப தாமதம், ஏன் இதுக்கு எதுக்கு இவ்வளவு உடனடியா அது ரியாக்ட் பண்ணியிருக்கணும்ல, இது நாள் முழுக்க அந்த ரியாக்ஷன் இருந்திருக்கணும்லங்கிற மாதிரியான ஒரு பார்வையும் முன்வைக்கிறாங்க. ஆக்சுவலா இதுவே லேட்டா சார்?
அதெல்லாம் ரொம்ப ஒரு நாட்டு, ஒரு பெரிய நாடுங்க, ரெண்டு நாடு 10 நாள் 15 நாள்ன்றதெல்லாம் லேட்லாம் மேட்ரே கிடையாதுங்க.
ம். கரெக்ட்.
அது வேண்டிய வேண்டிய நேரம் எடுக்கிறதுன்றது நம்ம இராணுவத்துக்கு இப்படி அவனுக்கு இப்படி அடிச்சுட்டு போனோடனே இங்கே சொன்னால் முடிஞ்சிடும் கதை.
ம். துல்லியமா பண்ணணும்ல. ம்.
ஆனால் அது அடிக்கிறது மேட்ரு இல்லையே. அடிக்கிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சாரத்தை கொண்டு போவது, மற்ற நாட்டு தலைவர்களோட பேசுறது, நாங்கள் எப்படி பாதிக்கப்பட்ட பாருன்னு காமிக்கிறது, இந்தியா முழுவதும் இந்த பிரச்சாரத்தை எடுத்துகிட்டு போகிறது, ப்ளஸ் வெளியுறவுத்துறை செயலர்கள் மத்தியில் இந்த பிரச்சாரம் கொண்டு போகிறது, எல்லாத்துக்கும் மீறி அடிக்க போகிறது சில நாடுகளுக்கு கன்வே பண்ணியிருப்பாங்க.
ம். ஒருவேளை இந்த மக்களோட இந்த கொந்தளிப்பு, மக்களோட இந்த மனநிலை, அந்த பிரஷர்ல சென்ட்ரல் கவர்மெண்ட் ஈல்ட் ஆயிட்டாங்கன்ற ஒரு பார்வையும் வைக்கிறாங்களே சார்.
மக்கள் கொந்தளிக்கிறதும் மக்கள் மனத்தை கொந்தளிப்பு இல்லாமல் ஆக்குறதும் அரசு கையில தான் இருக்குது, அரசுடைய பிரச்சாரங்கள் கையில தான் இருக்குது.
ம். ம்.
அதெல்லாம் வந்து ஒரு மேட்டர் இல்லை. நம்ம மக்கள் அப்படியெல்லாம் இல்லை.
இல்ல அடிச்சே ஆகணும்ன்ற நெருக்கடிக்கு அரசை தள்ளிட்டாங்கன்ற ஒரு பார்வை சொல்றாங்களே.
நம்ம மக்கள் என்றைக்குமே சமாதானத்தை விரும்புபவர்கள்.
ம்.
அடிக்கு அடி அந்த இதெல்லாம் கிடையாது. இதில் எப்படி கொண்டு போனாங்க? மன்மோகன் சிங் காலத்தில் பண்ணப்ப மக்கள் கோச்சிக்கிட்டாங்களா?
ம்.
அப்படிலாம் கிடையாது. இது வந்து தீவிரவாத முகாம்களை தான் அழிச்சிருக்கோம். அது ஒரு வகையில் நல்ல விஷயம். அதனால இதை பாராட்டுறாங்க.
ம்.
இதை தாண்டி இஸ்லாமியர்கள் மீது வெறுப்பு கொண்டாட சொல்றது, இங்கே இருக்கிறவங்க பாகிஸ்தான் போங்கன்றது, இல்லாட்டி சில பேர் பேசுவாங்க. இப்போ திருமாவளவன் ஸ்டேட்மெண்ட்டு ரொம்ப பக்கா ஸ்டேட்மெண்ட், இது தேவை, கரெக்டு. ஆனால் இதற்கு பிறகு வர்ற அந்த விஷயங்களை தணிப்பதற்கான வேலைகளை ரெண்டு நாடுகளுமே செய்யணுன்றாரு. இது ஒரு அருமையான ஒரு ஸ்டேட்மெண்ட்டு. அப்போ திருமாவளவனை போய் திட்டுறது, நீ வந்து ராஜ தேசபக்தி இல்லைன்றது.
ம்.
அப்போ சமாதானத்தை போகணும். போர் வந்துட்டா அதோடைய இழப்பு வந்து வேற மாதிரி இருக்குங்க.
கண்டிப்பா.
நீங்கள் நாடு முழுவதுமே நேரடி பாதிப்பு இல்லாட்டினாலும் மறைமுக பாதிப்பு நமக்கு இருக்கும். விலைவாசி உயர்வு, பெட்ரோல் விலை உயர்வு, இதை ஒட்டி உயர்த்திட்டாங்கன்னா இறக்க மாட்டாங்க அப்புறமா எந்த காலத்துலையும்.
ம். ம்.
உணவு பற்றாக்குறை, பல பிரச்சனை, எல்லை மாகாணங்கள் முழுவதும் பாதிப்பு, அந்த மக்கள் இடம்பெயர்றது, உயிரிழப்புகள், இந்த மாதிரி பல இது இருக்குது. அப்போது இந்த சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் ஓகே, இதுக்கு பிறகு மற்ற நாடுகள் இப்போ வர்றான், நான்லாம் சமாதானம் பேசுகிறேன் பேசு, இதெல்லாம் ஒளி, இந்த மாதிரி நம்ம பிரச்சாரத்தை கொண்டு போகிறது, இதுதான் அடுத்தடுத்த நடவடிக்கை கரெக்டு.
ம்.
அப்போ இந்த இடத்துல யாராக இருந்தாலும் சொல்லுவாங்க, அடிச்சிட்டீங்க, ரைட், முடிச்சாச்சு, இதுக்கு பிறகு சமாதான பேச்சுவார்த்தைக்கு வர்றாங்கன்னா அந்த இதை பண்ணோம், போர் வரவே கூடாது அப்படின்றதுல உறுதியாக இருக்கணும்.
ஓகே. பாகிஸ்தான் இதுக்கு பதிலடி தாக்குதல் நடத்துவாங்கன்னு நினைக்கிறீங்க? ஏன்னா அவங்க சொல்லிட்டே இருக்காங்க, ஆனா அதுக்கான எந்த இதுவுமே பண்ணல. ஆனா நேத்துமே அவங்க இன்னொரு ஸ்டேட்மெண்ட் என்னன்னா, இந்தியா அமைதியை இதை ஓரளவுக்கு இருந்தா நாங்களும் இருக்கோம், நாங்களும் அமைதியா இருக்கோங்கிற மாதிரி ஒரு பின் வாங்குறாங்க.
பார்த்துச்சு, இந்தியா அடிக்காம இருந்தால் நாங்களும் இருக்கோம். ஏன்னா அவர்களுக்கு தெரியும் உலக நாடுகள் மத்தியில் பாகிஸ்தானுக்கு எப்படிப்பட்ட கெட்ட பேர் இருக்குன்னு, தீவிரவாதிகள் கையில் பாகிஸ்தான் நாடே இருக்குன்றது அவங்களுக்கு தெரியும். தீவிரவாத இயக்கங்கள் அவர்களுடைய யார் பிரதமராக இருக்கணும் யார் இருக்கக்கூடாதுன்னு தீர்மானிக்கிறாங்க உட்பட இருக்குன்னு தெரியும். அப்போது இந்த விவகாரத்தை மீறி இந்தியா மீது போர் தொடுக்கணும்னா அவங்களுக்கு அந்த வலிமை முதல்ல இந்தியா மாதிரி நாடுகளில் எல்லை மாகாணங்கள் தாக்கலாம்.
ம். ம்.
திருப்பி பதிலடி தாக்கல்னு இந்தியா இறங்கிடுச்சுன்னா ஒரு வாரத்தில் பெரிய சிக்கலாகிடும்.
சிக்கல் தான்.
அவங்க ஏற்கனவே பொருளாதார ரீதியாக ரொம்ப பின்தங்கி போயிருக்காங்க.
தடை இருக்கு.
அப்போ அந்த விஷயத்துக்காக தான் அவங்க கொஞ்சம் லைட்டாக ஜர்க்கு இது பண்ணுறாங்க. இன்னொன்று, நீங்கள் தாக்குறதுக்கு இந்தியா அங்கே என்ன பண்ணிச்சோங்கள, தீவிரவாத முகாமில் தானே அழிச்சாங்க, உங்களை ஒன்றும் பண்ணலையே.
ம். ம்.
சிவிலியனையோ நீங்கள் தான் அடித்து ஒரு 10 சிவிலியன் இறந்துருக்காங்க, ஒரு இராணுவ வீரர் இறந்துருக்காரு.
ம்.
ஆனால் நம்ம அடித்து அங்கே பாகிஸ்தானில் ஒரு இராணுவ வீரர் இறந்தாரு, இல்லை ஒரு 10 சிவிலியன் இறந்தாரு, எதுவும் வைக்கல.
ம். நம்ம ராணுவ முகாம்களையே குறி வைக்கலன்னு நம்ம ஆபீசர்ஸ் விளக்கம் கொடுக்குறாங்க.
நம்ம அடித்தது எல்லாமே ஏற்கனவே எடுத்து வச்ச லிஸ்ட்டு.
தீவிரவாத முகாம்கள். ம்.
எப்படி அடிக்கிறது? அடிக்க முடியாது. அவங்களே வந்து உள்ளே போந்தோன்னே வாடா இதுதான் கரெக்டான டைமு, இந்த பாருங்க இந்த மாதிரி அடிக்க போகிறோம்னு அடிச்சு நகர்த்திட்டாங்க.
ம். ம்.
எனக்கு உண்மையிலேயே வருத்தம் மசூத் அசார் தப்பிச்சது.
ஓகே.
ஏன்னா அவரே போய் சேர்ந்துருந்தாருன்னா பல விஷயங்கள் முடிஞ்சிட்டு இருக்கும்.
இப்போ அவங்க நேத்து ஆபீசர்ஸ் விளக்கம் கொடுக்கும்போது கூட எல்ஓசில இருந்து எவ்வளவு கிலோமீட்டர்ல பண்ணாங்க, இவங்க இதுக்கு முன்னாடி என்னென்ன ஆக்டிவிட்டி எல்லாம் பண்ணியிருக்காங்க, இன்டர்நேஷனல் பார்டர்ல இருந்து இந்த முகாம் எவ்வளவு இருக்கு, இவங்க என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க, என்னென்ன அவ்வளவு டீடைல்டா அந்த எக்ஸ்பிளனேஷன் தான் இன்னைக்கு உலக நாடுகள் மத்தியில ஓகே அப்ப கரெக்டா தான் துல்லியமா தான் போயிருக்காங்கிற ஒரு இமேஜை கொடுத்துருக்குன்னு எடுத்துக்கலாம். மனிதன் செய்தியாளர் சந்திப்பு ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்ததா இருக்குல்ல சார்?
நீங்கள் இப்போ ஹமாஸ் தாக்குதல், இஸ்ரேல் தாக்குதலில் திருப்பி ஹமாஸ் அடிக்கிறேன்னு சொல்லிட்டு அப்பாவி மக்கள் அடித்தாங்கல்ல, அதை யாரும் ஏற்றுக்கலையே உலக நாடுகள்.
ம். ம். கண்டிப்பா அது விமர்சி அவ்வளவு விமர்சனங்கள் வந்தது.
ஆனால் விமர்சனங்கள் வந்தது. ஏன்னா ஹமாஸ் கேடயமாக பயன்படுத்துகிறான்னா நீ அந்த கேடயத்தையே போட்டு அடிச்சேன்னா எப்படி ஏற்றுக்க முடியும்?
ம்.
இப்போ விடுதலை புலிகள் வந்து அப்பாவி பொதுமக்கள் தமிழ் மக்களை வந்து கேடயமாக பண்ணால் நீ தமிழ் மக்களை அடித்ததை யார் ஏற்றுக்குவா?
ம்.
உன்னுடைய கோபம் விடுதலை புலிகள் நாங்கள் அழிச்சவங்க அப்படின்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு இது வந்திருக்காது.
ஓகே.
அப்போது இந்த மாதிரி விஷயங்கள்ல அப்பாவி மக்கள் பாதிக்கப்படக்கூடாதுன்றதுல எப்பவுமே எல்லா நாடுகளுமே பெருசாக பார்க்கும்.
ம்.
இந்தியா அதில் ரொம்ப உறுதியாக இருக்கக்கூடிய நாடு.
ம்.
அப்போ அவங்க இந்த தகவல் இப்போ இந்த இயங்குறதெல்லாம் அவங்களுக்கு கை உள்ளங்கையில் ஃபிங்கர் டிப்பில் இருக்கும். இப்போவும் அங்கே என்ன நடக்குதுன்னு தெரியும், என்ன இயங்குது என்ன நடக்குதுன்னு தெரியும்.
ஓகே.
என்னன்னா நீங்கள் சும்மா இருக்கிற காலத்தில் போய் அடிக்க முடியாது. இப்போ நீங்கள் ஒரு வாய்ப்பு நீங்களே உருவாக்குன பிறகு நான் வந்து அடிச்சு தரமாட்டமாக்குறேன்.
ம்.
பெரிய இழப்பு, கிட்டத்தட்ட 100 பேர்கிட்ட கொல்லப்பட்டிருக்காங்கன்னு விளக்கு சொல்லியிருக்காரு.
ராஜ்நாத் சிங் விளக்கு சொல்லியிருக்காரு இன்னைக்கு.
அது வந்து ஒரு பெரிய ஒரு விஷயம். இது வந்து அவங்களுக்கு என்ன சொல்றது, திருடனுக்கு தேள் கொட்டின மாதிரி இருக்கும்.
ம்.
கம்முன்னு ஓய் புட்டின்னு வலியை சகிச்சுட்டு உட்காந்துக்கிட்டு இருப்பாப்புல.
ம்.
இதுக்கப்புறம் அவர்கள் தாக்குதல், பதிலடி தாக்குதல்லாம் எப்படி இருக்கும்னா தீவிரவாத தாக்குதல் தான் இருக்கும்.
ஆனா என்னன்னா சார், நேத்து அவங்க சைட்ல இருந்து பேசும்போது இது நாங்க ரொம்ப நீங்க இது பண்ணீங்கன்னா அணு ஆயுதத்தை பிரயோகப்படுத்துறது கூட நாங்க தயங்க மாட்டோங்கிற ஒரு ஸ்டேட்மெண்ட் ரொம்ப அபாயகரமான அணு ஆயுதம்ன்ற.
யார் கொடுத்த ஸ்டேட்மெண்ட்? யார்
நேத்து பாகிஸ்தான் தரப்புல அவங்களுடைய பாதுகாப்பு அமைச்சரவை ஆலோசனை கூட்டம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அந்த இல்ல நியூஸ் வந்திருந்தது.
பேட்டி கொடுத்தாங்களா? அதுல அந்த மாதிரி இல்லை, அந்த மாதிரிலாம் எந்த நாடும் அனுமதிக்காது.
நேத்து எல்லா செய்தி சேனல்களுமே நேத்து கேரி பண்ணியிருந்தாங்க. நேத்து 8 மணிக்கு கிட்டத்தட்ட ஒரு 7:30 இருந்து 8 மணி வாக்குல அந்த செய்தி வந்திருந்தது.
இல்லை, ஏகப்பட்ட பொய் செய்திகளும் பரப்படுது.
ம்.
நீங்கள் அறிக்கை மாதிரியே இருக்கும், அதெல்லாம் இங்கேருந்தே ரெடி பண்ணி போட்டு விடுவாங்க.
ம். ஆனா இந்த விஷயம் தொடர்ச்சியா அவங்க பேசுறாங்க. இந்த அணு ஆயுதத்தை பத்தி அவங்க தொடர்ச்சியா பேசுறாங்க. ரெண்டு நாடுகளும் அணு ஆயுதம் வச்சிருக்காங்க, ஈக்குவலான அணு அந்த வாட்ஸ் கிட்டத்தட்ட அணு ஆயுதம் வச்சிருக்கும் போது இதுதான் உலக நாடுகள் கொஞ்சம் அச்சத்தோட பாக்குறாங்களோ இந்த சண்டையை.
அணு ஆயுத யுத்தம்ன்றது வரவே வராது, போரே வராதுன்றான்.
ம்.
அப்புறம் அணு யுத்தம்ன்றது வாய்ப்பே இல்லை.
ம்.
அது சொல்லிக்கிறது அந்த மாதிரி. ஆனால் நீங்கள் அணு ஆயுதத்தை முன்னிலைப்படுத்தி நீங்கள் பேட்டி எது கொடுத்தாலும் உலக நாடுகள் உங்களை ஓரங்கட்ட தொடங்கும்.
ஓகே.
பயன்படுத்துனீங்கன்னா உங்கள் கதை முடிஞ்சுது.
ம்.
அதனால் நீங்கள் அமெரிக்கா எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சு தெரியுமா? ஹீரோஷிமா நாகாசாகியில் குண்டு போட்டது மட்டும் தான் நமக்கு தெரியும். அதற்கு பிறகு அமெரிக்காவை உலக நாடுகள் எப்படி கட்டுப்படுத்திச்சு, ஜப்பானுடைய இராணுவ செலவுகள் எல்லாத்தையும் எத்தனை வருஷத்துக்கு அமெரிக்கா பார்த்துக்கிச்சு, அதுக்கு இழப்பீடு என்னென்ன பண்ணாங்கன்றதெல்லாம் தனி கதை.
ம்.
அதனால் அணு ஆயுத யுத்தம்ன்றது முடிஞ்சு போன விஷயம். அது அப்படின்னா நீங்கள் புட்டின்னு ஒரு செகண்டில் முடிச்சு விட்டுடலாமே உக்ரைனை, ஒரு செகண்டு நாங்கள் பயன்படுத்த மாட்டோன்றாங்க.
உக்ரைனா. ம்.
அப்போ பாகிஸ்தான்ட்ட இருக்குன்னா என்கிட்டயும் தானே இருக்கு. நீ என்ன என்ன ஒரு 10 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு ஜனம் காலி ஆகுங்க, 50 கிலோமீட்டர் ரேடியஸுக்கு புல் பூண்டு முளைக்காது.
ம்.
ஒரு குண்டு போட்டாங்கன்னா இந்தியாட்ட இருக்குது, அங்கே போட்டாங்கன்னா என்ன ஆகும்? சேம் மாதிரி தானே.
நாடே இருக்காது.
உங்களை 2 மாநிலம் சேர்ந்தது தான் பாகிஸ்தான், நாடே முடிஞ்சிடும். அதோடு முடியுமா? அது சைனா வரைக்கும் பரவும், இந்த சைடு அரப் கண்ட்ரிஸு எல்லாத்துக்கும் பரவும். யாருமே அனுமதிக்க மாட்டாங்க. இது சும்மா வச்சுக்கிட்டு ஒரு இது பண்ணுறது.
ம்.
அதை முன்னிலைப்படுத்தி பேசினாலே உங்களை வந்து வேற மாதிரி தான் பார்ப்பாங்க.
ம்.
ஏன்னா நீங்கள் நல்லா கவனிங்க, தீவிரவாதிகள் கையில் இங்கிலீஷ் படத்தெல்லாம் வரும் பார்த்தீங்களா, தீவிரவாத இயக்கத்துக்கிட்ட அணுகுண்டு போகிறது, ஹீரோ போய் அதை கண்டுபிடிச்சி அழிக்கிறது, இந்த மாதிரி மிஷன் இம்பாசிபிள் பல படங்களை பார்த்துருக்கலாம்.
ம். ம்.
அது மாதிரி நீங்கள் அணு ஆயுத நாடு தீவிரவாதிகள் ஆதிக்கம் செலுத்துகிற நாடாக மாறுறது ரொம்ப டேஞ்சர். இதை நம்ம இன்னைக்கு உட்காந்து சாதாரணமாக இங்கே பேசிக்கிட்டு இருக்கிறோம். ஏன் இது புட்டினுக்கு தெரியாதா, ட்ரம்புக்கு தெரியாதா, சிஏக்கு தெரியாதா, கேஜிபிக்கு தெரியாதா, ஐபிக்கு தெரியாதா, ராக்கு தெரியாதா, யாருக்கு தெரியாது?
கரெக்ட். ட்ரம்ப்புக்கு. ம். ராக்கு தெரியாதா?
எல்லாருக்கும் தெரியும். சைனாக்கு தெரியாதா?
ம்.
எல்லாருக்கும் தெரியும். இது எல்லாமே மண் கராத்தே தான். ஒரு லெவலில் அப்படியே மண் கராத்தே போட்டுட்டு சமாதான பேச்சுவார்த்தைன்னு அடுத்த அடுத்த கட்டம் நகர்வாங்க.
ம். ம். இப்போ உலக நாடுகள் முழுக்க ஜப்பான்ல இருந்து அமெரிக்கால இருந்து சர்வதேச சமூகம் இத பேச்சுவார்த்தைக்கு வாங்க, பேச்சுவார்த்தை நாங்க பண்ணி தரோம்னு கத்தார்ல இருந்து சொல்றாங்க. அதுக்கப்புறம் ஜப்பான் நாங்களும் பேச்சுவார்த்தைக்கு இது பண்றோம், இங்க வாங்க பேசி தீர்த்துக்கலாங்கிற மாதிரி இடத்துக்கு நகர்த்துறாங்க. பேச்சுவார்த்தை மூலமா மட்டும்தான் இதுக்கு தீர்வு காண முடியும்னு அந்த வேற வழியே இல்லையா? அதான் ஆப்ஷனா?
பக்கத்து வீட்டில் பிரச்சனை, நீங்கள் எப்படி அந்த பிரச்சனை தீர்க்க நினைப்பீங்க? டெய்லி இங்கேருந்து 2 பேர் போய் பொக்கு பொக்குன்னு வாயிலே குத்திட்டு வருது, அவன் அங்கேருந்து கிளம்பி வந்து இங்கே உங்கள் வாயில பக்கு பக்குன்னு குத்துற விரும்புவீங்களா?
ம்.
நம்ம என்னப்பா பிரச்சனை, பேசுவோம், அவ்வளோதான்.
பாப்பா பேசுவோம், உட்காரு.
இல்லை வீட்டை காலி பண்ணிட்டு போவோம், தவிர்க்க பார்ப்போம், அவ்வளோதானே.
ம்.
இப்போ இந்தியா என்ன வீட்டை காலி பண்ணிட்டு போக முடியாது, பாகிஸ்தான் காலி பண்ணிட்டு போக முடியாது. எந்த நாடும் நீங்கள் எவ்வளோ பெரிய நாடு, America Vietnam, North Korea America பெரிய எதிரி, பிளாக் லிஸ்ட்ல வச்சிருக்காங்க நார்த் கொரியா.
ம்.
ட்ரம்ப் போய் பேசுறாரு. சைனா இந்தியா இவ்வளோ பெரிய வாரெலாம் நடந்தது, பேச்சுவார்த்தை இது பண்ணாங்க. இந்தியா பாகிஸ்தான் நடந்திருக்கு, பேச்சுவார்த்தை பண்ணியிருக்காங்க. வாஜ்பாய் காலத்துலலாம் போக்குவரத்து ஆரம்பிச்சது.
பஸ்ஸு, பிளேயர்ஸ்லாம் கிரிக்கெட்லாம் விளையாண்டாங்க.
நீங்கள் என்ன சொல்லுவாங்க, பாஜக ஆட்சிக்கு வந்தா அப்படி இப்படின்னாங்க. ஆனால் அந்த வாஜ்பாய் ஆட்சி காலத்துல எந்த காலத்துலையும் இல்லாத அளவுக்கு ஒரு நல்லுறவு இருந்தது. அதனால இது வந்து முதல்ல ஒரு அடி அடிச்சிடுறது. அடிச்சோன்னா என்ன என்ன பண்ணால அதான் அடிச்சேன், சரி சரி விடு விடு பேசுவோம்.
ம்.
ஆனால் அடி மரண அடி கொடுத்தாச்சு.
ம்.
இப்போ பேச்சுவார்த்தை
இந்தியா தரப்புல சொன்னது நாங்க ரியாக்ஷன் மட்டும்தான், நீ பண்ணதுக்கான ரியாக்ஷன், நாங்களா வந்து உங்களை எதுவும் டிஸ்டர்ப் பண்ணல, நீங்க அடிச்சீங்க பதிலடி தான் நாங்க கொடுப்போமே தவிர நீங்க அமைதியா இருந்தீங்கன்னா நாங்களும் ஒன்னும் டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்னு அஜித் தோவல் பேசுறாரு.
பண்ணல. ஏங்க அந்த ரா, அந்த நம்ம ரா இருக்கு, அங்கேயே உட்காந்து கூட உட்காந்துருப்பான்.
ம்.
இந்த தீவிரவாத கூட்டம் நடத்தும் போது அவனும் ஒரு ஆளாக உட்காந்துட்டு இருப்பான், எல்லாம் பண்ணிட்டு இருப்பானுங்க, தகவல் அனுப்பிச்சிட்டு இருப்பான்.
இன்டெலிஜென்ட்
இங்கே மையம் இருக்குது, இங்கே செயல்படுது, அங்கே செயல்படுது. ஆனால் நம்ம மிகப்பெரிய ரெட்டை கோபுர தாக்குதல் நபரை எங்கே வச்சுருந்தீங்க?
பாகிஸ்தான்ல தான் இருந்தாரு.
பாகிஸ்தானில் போய் அடித்தாங்களா இல்லையா? அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதோடைய மையமாக கேந்திரமாக இருக்கிறத அமெரிக்கா ஏற்றுக்குமா?
ம்.
தீவிரவாதத்துக்கு எதிரான நாடு அமெரிக்கா. மற்ற நாடுகளும் அப்படிதான், பிரிட்டனு. அப்போ அவங்க உங்களை நீங்கள் இந்தியாவை அடித்தா மட்டும் நாளைக்கு உங்களை அடிக்க மாட்டேன்னு அவங்க
ஆனா நேரடியா பாகிஸ்தான் செஞ்சது தப்பு, நீங்க பண்ணது தப்புன்னு உலக நாடுகள் நீங்க சொல்ற மாதிரி இதை பாராட்டவும் மாட்டாங்க, விமர்சிக்க ஒரு மாதிரி அமைதியா பாக்குறாங்களே, நீங்க பண்ணது தப்புங்க அப்படின்னு பாகிஸ்தானை கண்டிக்கணும்ல சார் உலக நாடு.
நீங்கள் அவன் என்ன பண்ணுறான், நாங்கள் தான் அடித்தோம், நாங்கள் தான் தீவிரவாதிகளை உருவாக்கி அனுப்புகிறோம் அப்படின்றது என்ன ஆதாரம்? எங்களுக்கு இதுக்கு சம்மந்தமே இல்லைன்றான்.
ம். ம்.
அப்போ சம்மந்தமே இல்லைன்னா உனக்கு சம்மந்தம் இருக்குன்னு எந்த நாடும் பேசாது.
ம்.
இந்த தாக்குதல் தவறு, இந்த மாதிரி இது பண்ணுறதை வன்மையாக கண்டிக்கிறோம், இந்தியாவோட நாங்கள் உடன் இருப்போன்றாங்க. இந்தியா இதை பயன்படுத்தி ஏற்கனவே எடுத்த லிஸ்ட் எடுத்து வச்சுக்கிறாங்க, அங்கெல்லாம் போய் அடிக்கணும். அப்போ அடிக்கணும்னு முடிவு பண்ணியாச்சு. ஆனால் அடிக்க முடியாமல் இருக்க சூழ்நிலை இவர்களே வாய்ப்பு ஏற்படுத்தி கொடுக்கும்போது ஆக்ஷன் ரியாக்ஷன் ரியாக்ஷனில் முடிச்சு விட்டாங்க.
ம்.
அப்போ முடிச்சு விட்டோன்னே உலக நாடுகள் இதை வந்து தகவல் கிட்டத்தட்ட போயிடுச்சு. ஏ அவன் அடித்தான் அதனால தான் ஏன் பண்ணிட்டான்னு முடிஞ்சிச்சு. அடித்தது யார் யார் செத்து போனா எல்லாம் தெரிஞ்சு இப்போ அவன் சந்தோஷம் தான் படுவான், இவ்வளோ பேர் அடிச்சிட்டியா, நாங்கள் பண்ண வேண்டிய வேலை நீ பண்ணியிருக்கேன்னு.
ம்.
அப்போ இதுக்கு அடுத்த கட்டம் என்ன? எப்பா உட்காந்து பேசுங்கப்பா, நான் பண்ணுறேன்ப்பா, நீ பண்ணுறேன். முன்ன எப்படி நடக்கும்னா, போர் நடக்கும்போது கூட ரெண்டு தரப்புல ஏதோ ஒரு வகையில பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போ அது கட்டாயம் இருக்குது. இந்த தடவை அந்த வேலையை ஆரம்பிச்சிருவாங்க, ஆரம்பிச்சு பேச ஆரம்பிப்பாங்க. இப்போ பாகிஸ்தான் ஏன் திரும்ப திரும்ப சமாதானத்துக்கு நீங்க ஆட்சியாளர் அந்த மக்களை போய் கணக்கெடுப்பு விடுங்க, வாக்கெடுப்பு விடுங்க, இந்தியா கூட சமாதானமா போகணும்னு ஏன் சொல்றேன்னா, இந்தியா இப்போ பஞ்சாப்னா ரெண்டு பஞ்சாப், ஒரு பஞ்சாப் அங்கே போயிடுச்சு.
அங்க இருக்கு.
இந்த மாதிரி நம்மளுடைய தாய் பகுதிகள் பல இது வந்து பிரிஞ்சு கிடக்குறோம், தாய் பிள்ளைகள். அப்போ எல்லோரும் ஏதோ ஒரு வகையில உறவு வழியா வந்துக்கிட்டு போயிட்டு இருக்கு. எல்லாமே கட்டுங்க. யார் இதை விரும்புவா? பிஸ்னஸ். இங்கேருந்து எவ்வளோ பொருட்கள் அங்கே போயிருக்கோம், அங்கேருந்து எவ்வளோ பொருட்கள் இங்கே வந்திருக்கோம், தரை வழியாக கொண்டு போகிற பொருட்கள், வியாபாரம் எல்லாம் போச்சு இல்லை. யார் இதை வேணான்னு சொல்லுவாங்க? அப்போ இது எல்லாம் வேணும்னா எல்லா மக்களும் விரும்புவாங்க. அப்போ சமாதானம் வேணும். சமாதானம் யாருக்கு வேணாம்? இந்த பைத்தியக்காரங்களுக்கு மட்டும்தான். மதவெறி முற்றி தான் செய்கிற காரியம் அதை நியாயப்படுத்திக்கிட்டு அப்பாவிகளை கொல்றதை கூட ரசிச்சுக்கிட்டு இருக்கிற மதவெறி முற்றி போனால் அந்த தீவிரவாதிகளுக்கு மட்டும்தான் சமாதானத்தை பிடிக்காது. அவனுக்கு ஏன் இந்த மாதிரி பண்றான்னா காரணமே இருக்காது. அதுக்கு பின்னாடி அரசியல் இருக்கும். என்ன அரசியல்? இது மாதிரிலாம் இருந்தால்தான் நம்ம பொழைக்க முடியுன்ற அரசியல். இஸ்லாம் பத்தி பேசுவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க, ஆனால் போதை மருந்து கடத்துவாங்க. இஸ்லாம் இதை அனுமதிக்கிறதா கேட்டால் ஆயுதத்துக்காக நாங்கள் கடத்துறோம். அப்போ இந்த மாதிரி விஷயம் உலகத்துல அதிக அபின் விளையாடுற நாடு இது ஆப்கானிஸ்தான். இப்போ அவர்களே கொஞ்சம் ஜனநாயக பாதைக்கு திரும்பிக்கிட்டு இருக்காங்க.
தாலிபான்கள்
அது திரும்பினதுனால அவங்களுடைய ரூபா மதிப்பு, பண மதிப்பு உயர்ந்திருக்கு.
ஏறுது.
நம்ம கூட நல்லுறவு வச்சிருக்காங்க. நம்முடைய பெட்ரோல் லைனே ஆப்கானிஸ்தான் வழியா வருது. இதுதான் இப்போ இந்தியாவும் என்ன, பாஜக வந்தா அப்படி இப்படின்னாங்க. எல்லா இஸ்லாமிய நாடுகளோடய நல்லுறவு இருக்குது இவர்களை தவிர. இப்போ இவர்களும் ஒத்து வந்துட்டாங்க. நான் உண்மையிலே சொல்றேன், நம்மளை விட பாகிஸ்தானுக்கு பல மடங்கு பெரிய லாபம், பிசினஸ்ல இருந்து எல்லாமே லாபம்.
ஆனா என்னன்னா சார், நீங்க சைனா, அமெரிக்கா, ரஷ்யா மாதிரியான வல்லாதிக்க நாடுகள் வந்து இதை அவங்க கொஞ்சம் பாகிஸ்தானை கொஞ்சம் பகடக்காயா பயன்படுத்துறாங்களோ?
பாகிஸ்தான் இந்த நிலைமைக்கு காரணமே அமெரிக்கா. அமெரிக்கா வந்து ஆதரிச்சு ஆயுதம் விற்கணும்ல.
வெளிப்படையாவே இந்த குற்றச்சாட்டை வச்சுட்டாங்களே.
உங்கள்ட்ட 300 விமானம்னா அவன்கிட்ட 500.
உங்களுக்காக 30 வருஷம் வேலை பார்த்து வேலை பார்த்தா நாங்க இந்த லெவல்ல இருக்கோம்னு பாகிஸ்தான் வெளிப்படையாவே சொல்லிட்டாங்களே.
இந்த சொல்றாங்க. ஏன்னா சில சலுகைகள், கடன் வேணுமா நாங்கள் அந்த வேலையை பண்ணுங்க, இதுக்கு இதை பண்ணுங்க, நாங்கள் அவங்கள இது பண்ணுறோம்.
ஆர்மி
அவன்கிட்ட 10 விமானம் இருக்கு, நான் அவனுக்கு 5 விமானம் தரேன்.
வெப்பன் வேணுமா நாங்க தர்றோம்.
சும்மாலாம் கிடையாது. இந்த இவனை கூப்பிட்டு வச்சு, ஜெலன்ஸ்கியை கூப்பிட்டு வச்சு பேசினாங்க, ஞாபகம் இருக்கா? உனக்காக அது பண்ண இது பண்ண எல்லாம் ஓசியில் பண்ண நினச்சிட்டு இருக்காரு போல அவரு.
நாட்டை கொடுமா இல்ல.
ராசா இவ்வளோ பணம் எப்போ தர? ஐயோ இல்லை, இப்போ தோரியம் இருக்குல்ல, நான் வந்து எடுத்துக்கிறேன்.
வெட்டி எடு.
ஏன்னா தோரியம் வந்து நீங்கள் தோரியம் வந்து எப்படின்னா 65,000 ஆண்டுகளுக்கான மின்சாரம் பண்ற அளவுக்கு சைனால இருக்கான்.
எங்கேயும் உலகத்துல அங்கதான் அதிகமா இருக்கு.
65,000 ஆண்டுகள்.
ஆண்டுகள்.
அப்போ தோரியத்துடைய இது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்றது தோரியம் முக்கியமான ஒரு இது. அது தெரிஞ்சோ தெரியாமலோ அங்கே இருக்கு உக்ரைன்ல கணக்கு போட்டாங்க.
உக்ரைன்ல இருக்கு.
இதுக்காக தான் நீங்கள் அவனை கொண்டு வந்து தேவையில்லாமல் நேட்டோவில் சேர்த்து அந்த பைத்தியக்காரனுக்காக தான் தெரியணும். நம்ம அண்ணன் இருக்கிறாப்லையே, நம்ம உடன் பிறந்த அண்ணன் பங்காளி பக்கத்துல இருக்கிறாப்புல, நம்ம தேவையில்லாம எங்கேயோ இருக்கிறவன்ட்ட போய் நம்ம இப்போ ஊருக்குள்ள தான், ஊருக்குள்ள நீங்க இருக்கீங்க, நம்ம சொத்து பிரிஞ்சிச்சு, நீங்க ஒரு பங்காளி நான் ஒரு பங்காளி, இடம் இருக்கு, நீங்க வயல் என் வயல், நீங்க திடீர்னு போய் இந்த வயல்ல நம்ம குறுக்கில் பூந்து வேற ஒரு வெளி மாவட்டத்துல இருந்து ஒருத்தனை கூட்டு வந்து நமக்கு ஆகாதவனை கூட்டு வந்து பண்ணா இப்போ என்ன சொல்ல, பங்காளி என்ன இது தேவையில்லாம, நம்ம எல்லாம் உடன் பிறந்தவங்க, அவன் வந்து எனக்கும் அவனுக்குமே ஆகாது, நீ அவனை கூட்டு வரியா நான் நியாயமா இது அப்படின்னா கேட்காம அந்த வேலைலாம் பண்ணா அதுக்கு தான் அடிச்சு.
விரிக்கிறாங்க. ம். ம்.
அந்த அடி தான் ஜெலன்ஸ்கிக்கு மொதல் அடி. அதுக்கப்புறம் தான் அடுத்து அடுத்து ஆரம்பிச்சு இன்னைக்கு அந்த நாடே இந்த ஒரு நபர்னால ஒன்றும் இல்லாமல் போய் கிடக்குது.
ம்.
அந்த கீவ்லாம் வந்து அவ்வளோ அழகான ஒரு நகரங்கள் கண்டமாக இருக்குது. எப்பவுமே முதல்ல பாதிக்கப்படுறது இந்த மக்கள் இருந்தது தான். அதனால இன்னைக்கு அதுடைய அதை அவர் அனுபவிக்கிறாரு.
சோ கண்ணுக்கு எதிராக ஒரு போர் நடந்தா என்ன ஆகும்ன்றது கண்ணுக்கு எதிராக சமீபத்திய சாட்சி.
பாகிஸ்தான் பெரிய உதாரணம். நீங்க மெடிக்கல் படிக்கிறவங்க இங்கெல்லாம் படிக்க முடியாதவங்க உக்ரைன்ல அவ்வளோ பேர் இருந்தாங்க, இப்போ எல்லாம் போச்சு.
உக்ரைன்ல நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் அவ்வளவு பேர் படிக்கிறாங்க.
இப்போ கஜகிஸ்தானு, துர்க்மெனிஸ்தான் அங்கே படிக்கிறாங்க. இப்போ இவங்களுக்குனால இவங்களுடைய அந்த இதுவும் போச்சு.
ம்.
இந்த மாதிரி பல வகையில் பலருக்கும் பாதிப்பு. இது வந்து பாகிஸ்தானுக்கு தெரியும். தெரிஞ்சே இந்தியா அமெரிக்கானால, அமெரிக்கா வந்து பிரிட்டன் தான் முதல்ல ஆரம்பிச்சு விட்டான். நம்ம நாடை மத ரீதியாக பிரித்து விட்டு போனான். அதோடைய மோதலை நம்ம முடிவு கொண்டு வரதுக்குள்ளே பல ஆண்டுகள் ஆயிடுச்சு.
ம்.
அதுக்கு பிறகு அமெரிக்கா கையில் எடுத்துக்கிட்டான். இப்போ சைனா அந்த வேலையை பண்ணிட்டு இருக்கு. அதனால இவர்கள் ஒரு பக்கம் சமாதானம் பேசிட்டா இன்னொரு பக்கம் அந்த நடிக்கிற வேலையும் பண்ணுவாங்க.
ஓகே.
இதையெல்லாம் தாண்டியது தான் ராஜ்ய உறவுகள். எல்லாத்துக்கும் மேலே யதார்த்தம்னு ஒன்று இருக்குல்ல, அது பாகிஸ்தானுக்கு புரியும்.
ம்.
அதனால போர் கீருலாம் வந்தால் அடி நமக்கு கண்டமாயிடும் தெரியும். அவர் ஆட்சியாளரே அங்கே இருக்க மாட்டார்.
ஓகே.
புரட்சி வரும், இராணுவம் கையில் எடுத்துக்கும். அதனால அந்த வேலையை பண்ணவே மாட்டாங்க. அப்படியே மான்கராத்தை பண்ணிக்கிட்டு எங்கேயாவது பேச்சுவார்த்தை போவோம். அதுக்கு அடுத்த கட்டம் அதை நோக்கி தான் நகரும்.
ஸோ பேச்சுவார்த்தை தான் தீர்வுங்கிற இடத்துல இந்த
எல்லா இடத்துலையும், வீடுலேயும் சரி நாட்டிலையும் சரி, பேச்சுவார்த்தை தாங்க தீர்வு.
சரி, அந்த ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவ் சைனோடய இந்த நேர்காணல் நிறைவு செய்யணும்னு நினைக்கிறேன் சார்.
ஆமாம்.
இவ்வளவு நேரம் உங்க நேரத்தை எங்களோட செலவழிச்சதுக்கு ரொம்ப நன்றி.
நன்றி.